ஆ, என்ன பண்ண சொல்லு?
இந்த குண்டுல கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். குண்டும் சும்மா கிடக்கு. கொண்டாந்து ஊத்துறேன்.
வெளியில போட்டால் தானே தெரியும். மறுபடியும் அதே வருதா? நான் அந்த வரம்புக்கு இருந்து பாரு. ஏன் அப்படி வருதுன்னே தெரியல. டெலிட் பண்ணிட்டு திரும்ப ஏற்றி பார்ப்போம்.
அது எப்போ ஏறுறது?
என்ன உனக்கு பிரச்சனை இப்ப?
எப்போ ஏறுறதுன்னா என்ன?
உன் தம்பி எழுப்பலாமா?
அவன் தூங்குறான்.
எழுப்பணுமா? தம்பி எழுப்பணும், கத்துவான். உங்களுக்கு ஏன் தூங்குங்க? எப்படி?
எப்பமா கழிச்சீங்க? கழிச்சிங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் அப்படி தாண்டி வருது. லைக் போட்டதுக்கு நன்றி. லைக் போட்டவங்க கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் அப்படி தாண்டி வருது. சார் வாங்க, ஹாய், வாங்க வாங்க.
என்ன?
ஏதோ ஏதோ ஒரு மேம் உண்மையா?
ஹாய் ஹாய் வாங்க, ஹாய் ஹாய் வாங்க. காலை வணக்கம். இந்தாச்சு வர மாட்டேங்குது. திரும்ப போட்டு பாரு.
பண்ணுங்க.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. மறந்துடாம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஹாய். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. ரிஷி, இதை கொண்டு மாட்டுக்கு போடு ரிஷி. வாடி போயிடும் ரிஷி, இந்தா ரிஷி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. த்ரீ நம்பர்ஸ் இருக்கீங்க, த்ரீ பேரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்திருக்கீங்க. லைக் போட்டதற்கு நன்றி. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம.
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம லைக் போட்டதற்கு நன்றி. லைக் போட்டவங்க ஒரு கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எதுக்கு லைவ் போறீங்க? யாருமே பார்க்கல. பாவம் இருக்கு, பாவமா இருக்கு. ஓகேங்க, இருந்துட்டு போட்டுங்க. பார்க்குறதுக்கு மூணு பேர் தான். ஓகே, இருக்கட்டும். மல்லிகா.
எப்படி அக்கா சிரிக்கிறீங்க? வாயால தான் சிரிக்கிறோம். பேட் அக்கா, ஓகேங்க. யுவனேஸ்வரன் ஜோதிடர் 7650. சீக்கிரமே உங்கள் சேனல் வளர வாழ்த்துகள், வாழ்த்துகள். நன்றி. நன்றிங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நல்ல நியூஸாக சொன்னீங்க. லைக் போட்டதற்கு நன்றி, ரொம்ப நன்றிங்க. உங்கள் பெயர் என்ன? ஈஸ்வரிங்க என்னோட பேரு. சாரி அக்கா, நான் கூட உங்க மாதிரி உங்களை நினைக்கிறேன். ஆனா என்கிட்ட கமெண்ட்ஸ் வந்ததும் சிரிச்சிட்டே இருக்கீங்க. அப்படியாப்பா, சரிப்பா. ஜிகே வாய்ஸ், சொல்லுங்க சொல்லுங்க. அப்புறம் சொல்லுப்பா, என்ன பண்ற? சாப்பிட்டியாப்பா? இந்த கான்ஃபிடன்ஸ் யாருக்கும் இருக்காது. அப்படிங்களா? ஓகேங்க. இந்த வருடத்தில் உங்கள் சேனல் நல்ல வளர்ச்சி அடையும். தைரியமா தன்னம்பிக்கையோட செயல்படுங்க, நல்லா இருக்கும். சீக்கிரமாக செயல்படுங்கள், நன்றாக இருக்கும். நமசிவாயா. ஓகே ஓகேங்க, thank you. சீக்கிரம் உங்கள் சேனல் என்னோட பெஸ்ட் விஷயம். தேங்க்யூப்பா, ரொம்ப ரொம்ப thank you. நல்லா முயற்சி பண்ணுறோம், பார்ப்போம். <laughs> நாங்கள் எல்லாமே எலிஜிபிள் ஆச்சுங்க. வாட்சிங் ஹவர்ஸ் மட்டும் எங்களுக்கு ஏறவே இல்லை. வாட்சிங் ஹவர்ஸ் ஏறாமல் இருக்கிறதால தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இப்போ என் லைவே இப்போ ஒரு மாசமாக போகிறோம். ஒரு லைவ் போட்டு எங்களுக்கு 425 வாட்சிங் ஹவர்ஸ் தான் இருக்குது. 4000 வாட்சிங் ஹவர்ஸ் ஏறணும். ஒரு மாதம் போட்டு 425 வாட்சிங் ஹவர்ஸ் தான் ஏறி இருக்கு. ஆ, அதுவே பெஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டு 13இல் தான் இருந்துச்சு. ஒரு மாதத்துல 425 வந்திருக்குல, அதுவே எங்களுக்கு பெரிய நம்பிக்கை தானே. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் வியூவர்ஸ் அதிகமாக போவோம். அன்னைக்கு வாட்சிங் ஹவர்ஸ் ஏறிடும்ல, அந்த நம்பிக்கையில தான் போட்டுட்ருக்கோம். ஜீசஸ் வாங்க, ஹாய் ஹாய். ஸ்ரீ வாங்க, ஹாய். லைக் போடுங்க, லைக் போட்டு கமெண்ட் போடுங்க. புதுசாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறந்துடாம. பரவாயில்ல விடுங்க. எதுக்கு முயற்சி? வாட்சிங் ஹவர்ஸுக்காக சொல்லிட்டு இருந்தோம் ஸ்ரீ. மிஸ்ஸஸ் என்ன வந்தோடனே பாய் சொல்லிட்டீங்க? பாய் பாய். கண்டிப்பா ஒரு நாள் வியூவர்ஸ் வரும். இப்போ என்ன எனக்கு அதை விட சந்தோஷம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏன் இப்போ நான் என்னை விட எங்கள் பொண்ணுங்களை தாங்க அவ்வளோ கஷ்டப்படுறேன். என் பொண்ணுங்க வந்து படிச்சுக்கிட்டே ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தாங்க முயற்சி பண்ணுறதே நாங்கள். என் பொண்ணுங்களுக்கு இதில் ஆர்வம், படிப்பும் ஆர்வம், இதுவும் ஆர்வம். என் பொண்ணுங்க ஒவ்வொரு காமெடியும் யோசித்து அவங்களா யோசிக்கிற காமெடிங்க அதெல்லாம், அதில் போகிறதெல்லாம் அவங்களுக்காக தான் இதை ஓப்பன் பண்ணோம் நாங்கள். எங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்களுக்காக ஓப்பன் பண்ணோம். சாரி. பரவாயில்லையே அம்மா, 465 வாட்சிங் இருக்குன்னா உங்கள் முன்னேற்றத்தை காட்டுது. தைரியமாக இருங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஒரு வருஷம் டைம் ஆகும். நானும் புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கேன். நானும் லைவ் போடுறேன். நாங்கள் சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் 3 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் வந்து அதை வாட்சிங் ஹவர்ஸ் ஏறலன்னா இப்போ லைவுக்குள்ளே வந்தோம். இல்லைன்னா லைவுனால என்னன்னு தெரியாமல் போயிருக்கோம் எங்களுக்கு. வாட்சிங் ஹவர்ஸ் ஏறலை, அது ஒரு வருஷம் போட்டும் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறல, அதுக்காக வெயிட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னப்போ ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க சொன்னாங்க, லைவ் போட்டால் வாட்சிங் ஹவர்ஸ் ஏறுமா அப்படின்னாங்க. அதனால் லைவுக்குள்ளே நாங்கள் வந்தோம். தெளிவோடு தைரியமாக பேசுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதுவரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டப்பட்டு இருப்பீங்க, இனிமேல் அந்த கஷ்டம் இருக்காது, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நமசிவாய. ஓகே ஓகேங்க, thank you thank you. Muthukumar வாங்க வாங்க. லைக் போட்டதுக்கு நன்றி. சொல்லுங்க முத்துக்குமார்.
நானும் புதுசாக இப்போ தான் சேனல் ஆரம்பிச்சு இருக்கேன். 1 மந்த் ஆகுது. பரவாயில்லம்மா, அப்படி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், தைரியமாக இருங்க. ஓகே ஓகேங்க, thank you. இந்த முயற்சியில் தான் நம்ம ஸ்டெப் எடுக்கிறோம், நடந்துடும் நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம். இங்கே திருப்பூர். நீங்கள் திருப்பூர் சோபனா ஆய்வுக்கு வருவீங்க தானே? இல்லைங்க, நான் அந்த சைடு வந்ததே இல்லைங்க. லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
குட்டி, அப்புட்டி, டீ குடிக்கல? ஆ? ஆ? ஏன் குட்டி டீ குடிக்கல?
லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ள வாங்க.
வா. வா.